வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சபரி அவர்கள்.
உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். ஜாதிதான் சமூகம் என்றால் வீசுகின்ற காற்றில் விஷம் பரவட்டும். புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அதாவது நம்ம மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி சார்பாக காஞ்சிபுரம் பகுதிகளிலும் சரி, நம்ம செங்கல்பட்டு பகுதிகளிலும் சரி, இந்த மதுராந்தகம் சரௌண்டிங்லையும் சரி, வட மாநில தொழிலாளர்கள் அவர்களோட ஆக்குபேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம மதுராந்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிஜிஎல் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, சரிங்களா? அங்க வந்து தமிழர்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து புறக்கணிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க ஊர்ல இருந்தே வரேன் நான், சரிங்களா? பறவைகள் சரணாலயம் வேடந்தாங்கல், அது பக்கத்துல புழுதிவாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருந்து தான் நான் வரேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆக்ரோ ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற ஒரு காளான் கம்பெனி இருக்கு, சரிங்களா? அங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வட மாநில தொழிலாளர்கள், அந்த வட மாநில தொழிலாளர்கள் தான் வேலை போகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த கம்பெனில தான் வேலை செஞ்சேன். ஆனா என்னோட வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா பறி போகுது. காரணம் பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை பாருன்றாங்க. நீங்களே சொல்லுங்க, பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் எங்களால ஒரு கம்பெனில வேலை பார்க்க முடியுமா? முடியாது. ஆனா வட மாநில தொழிலாளர்கள் வந்து அங்கேயே இருக்கிறதுனால அவங்க பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை பார்க்கறாங்க. எங்களால பார்க்க முடியல. எங்களோட வேலை வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பறி போகுது. அது மட்டும் இல்லாம கூலி உயர்வே கிடையாது. நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா வேலை பார்த்தேன். என்னோட சம்பளம் வந்து அதிகமாச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. எங்களோட பொருளாதாரம் அப்படியே தான் இருக்குது. ஆனா அந்த வடமாநில தொழிலாளர்கள் வந்ததுனால நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்திக்காரங்க இங்க வந்ததுனால ரொம்பவே வந்து நம்ம வந்து ரொம்ப பின்தங்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் வந்து நான் சொல்றேன்னா, திருப்பூர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனியன் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடை சம்பந்தமான எந்த விஷயம்னாலும் திருப்பூர்ல வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அந்த திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திக்காரன் வந்து இங்க ஆக்குபைட் பண்ணதுனால நம்ம தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த மக்களை வந்து இந்திக்காரன் வந்து அடிக்கிற அளவுக்கு வந்துட்டான். அடிக்கிற அளவுக்கு வந்ததும் இல்லாம போராட்டம் பண்ற அளவுக்கு வந்துட்டான். இன்னைக்கு போராட்டம் பண்றவன் தான் நாளைக்கு அவனுக்கு வந்து ஓட்டுரிமையோ இல்ல குடியுரிமையோ இங்க வந்து கொடுத்தீங்கன்னா நம்மளோட அரசியல் அமைப்பே அவன் மாத்திருவான். ஆனா இந்த இந்திய அரசியல் அமைப்பு படி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுனால மீண்டும் வந்து அதே தான் பண்ணியிருக்காரு. நீங்களே சொல்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி எடுத்துக்கோங்க. அதாவது மோடி அரசு வந்து என்ன பண்ணாங்க நீங்களே சொல்லுங்க. அதாவது அத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி ராமர் கோயிலை வந்து அங்க கட்டினாரு. நீங்களே சொல்லுங்க, அந்த கோயில் கட்டி யாருக்கு என்ன யூஸ்? ஒண்ணுமே இல்லை. ஆனா அதே யூபி சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே அடுத்த வேளை சாப்பாடுக்கு ஒருவேளை கஞ்சிக்கு கஷ்டப்படுற எவ்வளவு பசங்க இருக்காங்க. அந்த பசங்களுக்கு ஒரு படிப்பு செலவுக்கோ இல்ல வேற எதனா ஒருக்கோ வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிருக்கலாம். இதுதான் வந்து புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு கோவிலுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வியே மேலானது அப்படின்ற மாதிரி புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்க வந்து இந்திக்காரன் வந்து அதிகமா வந்துட்டே இருக்கிறதுனால நம்ம மக்கள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்கன்றதை விட சொல்றதை விட ஏன்னா தமிழே இங்க இல்ல, எந்த ஒரு இடத்துலயும் வந்து பார்த்தா தமிழ் இருக்காது. இங்க எடுத்துக்காட்டு பாத்துக்கோங்க, soft binding, PAN card, passport apply இந்த மாதிரி தான் இருக்கு. தமிழ் எங்கடானா இல்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏக் தோக் தீன் சார் பாஞ்ச் அந்த மாதிரி தான் ஆயிடும் போல. ஹிந்திக்காரங்க இங்க வந்ததுனால ஏக் மார்க் தோக் துக்குடா வாயிலே போட்டுக்கோ சிக்கன் பக்கோடா அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி ஃபுல்லாவே ஹிந்தி திணிப்பு தான் ஆயிடும் போல. நம்ம தமிழ் மக்கள் வந்து என்ன ஆவாங்க நீங்களே சொல்லுங்க. சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த திராவிட அரசு, அதாவது திராவிடம் திராவிடம்ன்றாங்க. திராவிடனா என்னன்னு கேட்டா அந்த கட்சியில இருக்க அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு கூட சத்தியமாவே தெரியாது. அது மட்டும் இல்லாம இப்ப அடுத்த துணை முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றாங்க. ஏன் அந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா வேற யாருமே மூத்த தலைவர்கள் இல்லையா? ஏன் ஆர் ராசா இருக்காரு, எவ்வளவு பேர் இருக்காங்க அதே கட்சியில. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் இன்பநிதி ஸ்டாலின், துன்பநிதி ஸ்டாலின், துயநிதி ஸ்டாலின், இந்த மாதிரி அவங்க ஸ்டாலின் குடும்பத்துல இருக்கிறவங்களே தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்கணும், அவங்களே தான் வந்து அரசு வந்து ஆளணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஏன் நம்ம கட்சி எடுத்துக்கோங்க, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு நல்ல நல்ல திட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா மட்டும்தான் நாங்க பின்தங்கி இருக்கிறோமே கண்டி, அதை தவிர்த்து எல்லா விதத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சேர்ந்த பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு கொள்கைகளை தான் கண்டிப்பா வச்சிருக்கோம். ஆனா நீங்க வந்து எங்களை பத்து வருஷத்துக்கு மேல எங்களை வந்து நீங்க தோக்கடிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நீங்க எங்களை எத்தனை வாட்டி தோக்கடிச்சாலும் சரி, எங்களோட உயிர் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மக்களுக்காக மட்டும்தான் எங்களோட உயிர் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எங்களோட நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிறேன். பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
செங்கல்பட்டு தொகுதி செயலாளர் ராதா அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாரும் வந்து இந்த வட இந்தியர்கள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கிற நேரத்துல தொடர்ந்து இவர்களால நிறைய வன்முறைகள் நடக்கின்றதுன்றதும் இங்க நிரூபணமாகுது. சமீபத்துல அம்பத்தூர்ல வந்து காவல்துறையை வந்து அடிச்சு விரட்டுறான். அவனை திருப்பி அடிச்சு விரட்ட கூட இவங்களுக்கு வக்கில்ல. இதுவே அந்த வட இந்தியர்களை நம்ம கையில கொடுத்திருந்தாங்கன்னா பச்சை மட்டை பிஞ்சிருக்கு அண்ணன் சொல்ற மாதிரி. நம்ம கிட்ட அதிகாரம் இல்லைனால காவல்துறை வந்து நமக்கான அதிகாரத்தை கொடுக்கறதுக்கும் மறுக்குது. கர்நாடகால தமிழில் அடிக்கிறாங்க, ஆனா அந்த கர்நாடக காவல்துறை அவங்கள நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லலனாலும் அவங்க மேல கேஸ் போடுறது கிடையாது. ஆனா தமிழர்கள் வந்து அதை தடுத்து நிறுத்தினா நம்ம மேல கேஸ் போடுறாங்க. இது எந்த மாதிரியான காவல்துறைன்னு தெரியல. கேரளால அடிக்கிறாங்க, ஆனா அங்கேயும் வந்து அந்த கேரளா காவல்துறை அவங்க மேல வந்து வழக்கு பதிவு இல்லை. ஆனா செங்கல் இது தமிழ்நாட்டுல வந்து நம்ம மேல வழக்கு பதிகிறாங்க. ஆந்திராலே அதேதான். எங்க ஒரு தமிழனை அடிச்சாலும் தமிழர்களுக்கான நீதி என்னைக்குமே கிடைக்கிறது கிடையாது. அது ஏன் நீதி கிடைக்கிறது கிடையாதுன்னா, நம்மை ஆள்கின்றவர்கள் நமக்கானவர்கள் கிடையாது. அவர்களுக்கான மொழி நம்முடைய மொழி கிடையாது. எப்பவுமே நம்மளை வந்து ஒரு பகடகாயா தான் அவங்க வந்து பயன்படுத்தாங்க தவிர ஒரு ராஜாக்கள் ஆட்சி போல தான் செத்துட்டா புள்ள வரணும், புள்ள செத்துட்டா பேரன் வரணும், பேரன் செத்துட்டா அவனுக்கு பின்னாடி ஒருத்த வரணும், இதுதான் அவங்களுடைய ஆட்சியாவே இருக்குதே தவிர ஆட்சியை காப்பாத்துறதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. அவங்க ஆட்சியை காப்பாத்துறதுனால தான் இன்னைக்கு நம்மளுடைய இனப்படுகொலை நடந்தது.
ஜீரணிச்சிக்கவே முடியாத இனப்படுகொலையின் வலி இன்னும் நம்மளுடைய நெஞ்சில இன்னும் இருக்குது. இது வரைக்கும் எத்தனையோ நாட்டுகள்ல இருந்து நம்மளுடைய நாடுக்கு வந்து வராங்க, அவர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க. ஆனா இந்த இந்த நிலத்துல நம்ம வந்து மொழிவழி மாநிலமா பிரிக்கப்பட்ட போது, இந்தியா இந்தியா இந்திய தேசத்துல நம்ம மொழிவழி மாநிலமா பிரிக்கப்பட்ட போது இந்த நிலம் தமிழர்களுக்கான நிலம் அப்படின்னு பிரிக்கப்பட்டது. அது தெலுங்கர்களுக்கான நிலம் என்று பிரிக்கப்பட்டது, அது மலையாளிகளுக்கான நிலம் என்று பிரிக்கப்பட்டது. ஆனா இதுவரைக்கும் என் ஈழ மக்கள் தமிழ் தான் பேசுறாங்க. ஆனா அவர்கள் ஏன் இங்க வாழ முடியாது? அவர்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட அகதிகள் முகாம் என்கின்ற ஒரு முகாம்ல வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குது? ஜெயிலுக்கும் முகாமுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? அவர்கள் எங்கன்னா வெளியே போக முடியுமா, வர முடியுமா, இல்ல நல்ல வாழ்க்கை வாழ முடியுமா? ஒரு குறிப்பிட்ட வளாகத்துக்குள்ள அவர்களுடைய வாழ்க்கை முடிகிறது. ஒவ்வொரு ஐந்து ஆண்டு ஒவ்வொரு ஐந்தாண்டு முறையும் அவர்களுக்கான தடை நீக்கப்படுவதில்லை, நீட்டிக்கப்படுகிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது? மொழி மாநிலம் என்பது என்ன? இந்த நிலத்தில் தமிழர்களுக்கான அதிகாரம் அவர்களுக்கு முழுமையாக கொடுக்க வேண்டும் என்பதே இந்த மொழி மாநிலத்துக்கான அதிகாரம். இந்த மொழி மாநிலத்துக்கான அதிகாரம் இங்கு தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்டதா? இல்லை. ஏன்னா ஆள்றவனே தெலுங்கு தானே. ஆள்றவனே தெலுங்கனா இருக்கும் போது தமிழனுக்கான அதிகாரம் எப்படி கிடைக்கும்? சட்டம் ஒழுங்கு இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்குது. அண்ணா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து, அண்ணா பாலசுப்ரமணிய படுகொலையிலிருந்து ஒரு விஏஓ அவருடைய அலுவலகத்துல படுகொலை செய்யப்படுகிறார். இதற்கான சட்டம் ஒழுங்கு யார் பாக்குறது? காவல்துறை யார் வச்சுக்கிறாரு? தோ அண்ணன் வண்டி ஓட்டின்னு போறாரு பாருங்க, அவர் முன்னாடி இருக்கிறாரு பாருங்க, ஸ்டாலின், அவர் தான் வச்சுக்கிறாரு அந்த அதிகாரத்தை. இவர் எதுக்கு அந்த வண்டி ஓட்டி போறாரு தெரியல. இப்பெல்லாம் வந்து யாருன்னா என்ன திட்டினாங்கன்னா, யாருன்னா என்ன கோவப்படுத்துறாங்கன்னா ஒண்ணுமேல ஒரே வார்த்தையில திட்டுவேன், போடா, இதுக்கு மேல திட்டுறதுக்கு வார்த்தை இல்ல. ஃபர்ஸ்ட்லாம் வேற ஏதோ பேசுவோம், நிறைய அசிங்கமான வார்த்தைகளை பேசுவோம். இப்பெல்லாம் அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசுறது கிடையாது. ஏன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா நீ நல்லாவே இருக்க மாட்டா, நீ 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 நாசமா போயிட்டு வாடான்னு சொல்லிடுது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து இந்த எம்பி கேண்டிடேட் எலெக்ஷன் நடந்தது. அந்த எம்பி கேண்டிடேட் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கூத்தாடி கமல்ஹாசன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாப்புல. அவர் வந்து நம்மளுடைய ஓட்டை வந்து பிரிச்சாரு. நம்மளுக்கு வந்து அப்பவே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாற வேண்டியது. அப்பவே கமல்ஹாசன் என்ற ஒரு கூத்தாடி இந்த நிலத்தில் இந்த எம்பி கேண்டிடேட் எலெக்ஷனுக்கு நிற்கும் போது நம்ம வந்து நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாற வேண்டியது. ஆனா அந்த நேரத்துல நம்ம ஆறு விழுக்காடு அவனும் ஆறு விழுக்காடு வாங்கினதுனால நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான அதிகாரம் தவற விடப்பட்டது. இப்போ ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவரு தோல்வி அடைஞ்சு அவர் வந்து வீட்டுக்கு போனாதான் அடுத்தது ஒருத்தன் வரதுக்கு பயப்படுவான்.
நம்ம வந்து ஏ தமிழ் மொழியை காப்பாத்தணும்டா வாடா, டே தமிழ் இனம் படுகொலை செய்யப்பட்டதுடா வாடா, ஒன்னே முக்கால் லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்கடா, இன்னும் நம்ம தமிழ் மக்கள் வந்து இந்த நிலத்தில் வாழ முடியலடா வாடான்னு சொல்லி கூப்பிடுறோம். ஐயோ எங்க அம்மா போஸ்டர்ல போட்டா திட்டுவாங்கண்ணா, எங்க அப்பா திட்டுவாங்கண்ணா, நாங்க வந்து பரம்பரை திமுகனா அதிமுகனான்னு சொன்ன கூட்டம் ஒண்ணு இருக்குது பாருங்க. அதெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த கூத்தாடியோட போஸ்டர்ல இருக்குதுங்க. மகளிர் முதற்கொண்டுக்கா. இது என்ன கொள்கைன்னே தெரியாது, என்ன கொள்கைன்னே தெரியாது, எதை பார்த்து உங்க தலைவன் சொல்லி போறாங்கன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சுற்றுச்சூழல் பாசறை மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள்.
வீரம், கலை, உழைப்பு இவை அனைத்திற்கும் பேர் போன தமிழன் இன்று உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்துள்ள அப்புறப்படுத்தப்பட்டுள்ளான். இதுதான் திராவிட மாடலின் சாதனை. எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் வடக்கர்கள். ஒரு உணவக உணவகத்துக்கு சென்றாலும் வடக்கன், விவசாயத்துக்கும் வந்துட்டான். முழுமையாக தமிழர்கள் உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கும் படாளம் பகுதியில் சுமாராக இருபத்தி இரண்டு தனியார் தொழிற்சாலைகள் உள்ளன. இந்த இருபத்தி ரெண்டு தனியார் தொழிற்சாலைகளிலும் அதிகப்படியான வேலைவாய்ப்பு வடகர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது வழங்கப்பட்டுள்ளது. அதை கண்டித்து ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், ஆயிர மனுக்கள் எத்தனையோ இருந்தும் இன்றும் நமது தமிழர்கள் மறுக்கப்பட்டுதான் இருக்கின்றனர். இந்த பிரச்சனைகளை இருந்து மீட்டெடுக்க ஒரே ஒரு கட்சியால் மட்டும்தான் முடியும். நமது வீடு என்ன பிரச்சனை என்று நமக்கு தான் தெரியும். ஆனா இதுவரை இங்கு யாரும் நம்மை மண்ணை சார்ந்தவர்கள் ஆளவில்லை. அன்பு உறவுகளே, நாம் எப்படி இருந்தோம் என்று கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக சென்று பாருங்கள். இப்பொழுது முழுமையாக நாம் அப்புறப்படுத்த அப்புறப்படுத்தப்பட்டுள்ளோம். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய உறவுகள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக ஆயிரம் போராட்டங்களை நடத்தி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மக்களுக்காக நின்று போராடி கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான். திராவிட கட்சிகள் அறுபது ஆண்டு காலமாக நம்மை ஆட்சி செய்து ஒரு உயர்வும் நமக்காக நமக்கானது இல்லை. எங்கு சென்றாலும் பொருளாதாரமா இருக்கட்டும், எதிலும் நமக்கு பின்னடைவுதான். ஒரு மனிதனாகவே மதிக்கப்படவில்லை நம்மளை. விவசாயம் மட்டுமே நம் கையில் இருந்தது. இப்பொழுது அதையும் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்துவிட்டார்கள். அன்பு உறவுகள், தயவு சேர்ந்து இந்த பிரச்சனைகளை உணர்ந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு உறுதுணையாக நின்று எங்களை ஆட்சி அதிகாரத்திற்கு அமர வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
அடுத்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சூசைராஜ் அவர்கள்.
எங்கு பிறப்பனும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. ஏன் இந்த இதுனா, எண்ணற்ற கம்பெனிங்க இந்த மதுராந்தகம் தொகுதியில சுத்துப்பட்டார்ல இயங்குது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கம்பெனிங்க இயங்குது. குறிப்பா ஒரு நாலு கம்பெனி. இந்த நாலு கம்பெனி இங்குள்ள நிலத்தை நிலவளத்தை நல்லா சுரண்டி கொழுத்து கொழுத்து கொழுத்துடுறாங்க. ஆனா அந்த மண்ணின் மக்களுக்கு வேலை தர மறுக்கிறாங்க. ஏன் இந்த நிலைமை? ஏன் என்ன பண்ணாங்க? நீங்க கம்பெனி ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கிறீங்க? இந்த ஊர்ல இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தா நீங்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா ஆரம்பிச்ச சில நாள்ல நீங்க வட இந்தியர்களை இறக்குமதி பண்றீங்க. தவறு இல்லை, ஆனா அவங்களுக்கு வேலை கொடுங்க. ஆனா இங்குள்ள ஜனங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வேலை கொடுங்க. இங்க ஆட்களே இல்லை அப்படின்ற போது நீங்க இறக்கலாம், தப்பு இல்லை. ஆனா இங்க இருக்கிறவனுக்கே வேலை இல்லைன்ற போது நீங்க வெளியில இருந்து ஆளை கூப்பிட்டு வந்து வேலை செய்றீங்க. அது எந்த விதத்திலும் சரியில்லை. ஏன்னா குறிப்பா சொல்றேன், நாலு கம்பெனிங்க வந்து நீர் வளத்தை மட்டும் இங்க நீங்க வந்து இது பண்ணல, நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்க. நீர் வளத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறீங்க. ஏன்னா உங்க கம்பெனி மேல நாங்க வந்து தீர விசாரிச்சுட்டு தான் வந்து பேசிட்டு இருக்கோம். அதனால கம்பெனி பேரை சொல்றதுக்கு எங்களுக்கு தயக்கம் இல்லை. இந்த நிலை நீடிக்க கூடாது, பாத்துங்க. ஆனா இந்த நிலை நீடிக்கிறதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசு தான். ஏன்னா ஒரு பக்கம் டாஸ்மாக திறந்து விட்டு குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க உள்ள உள்ளூர் வாசிகள் எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. குடிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றான், ஆளுக்கு இது வேலைக்கு ஆட்கள் இல்லைன்றதால வட இந்தியர்களை இறக்குமதி பண்றான். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஆட்சியாளர்கள் இந்த மதுபா மது மது மதுக்கடையை திறந்து வச்சுட்டு இந்த ஜனங்களை முல்லா குடிகள்லாம் மாத்தி வச்சதுதான். இதுக்கு முக்கியமான இந்த திராவிட அரசுகளை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நாலு கம்பெனிங்க வந்து அவங்களோட போக்கை மாத்திக்கங்க. ஏன்னா இதே நிலை நீடிச்சா இந்த போராட்டம் இங்க தெருமுனை கூட்டம் போட்டு இந்த கண்டன உரைய கண்டன போராட்டம் நடத்துற மாதிரி உங்களோட கம்பெனி வாசல் முன்னாடி கேட்டு முன்னாடி வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு எங்களை தள்ளிடாதீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.